South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறபவர் முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்களின் அறிவியல் ஆலோசகர் டாக்டர் ponraj அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பாலாஜி.
சார், இப்போது ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் முடிவுகள் மற்றும் டெல்லி சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகியிருக்கு. இதுல தமிழ்நாட்டுல பெரிதும் பேசுபொருளாக இருந்தது ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொ- தொகுதி இடைத்தேர்தல் தான். அதுல சீமானினுடைய சர்ச்சைக்குரிய பேச்சுக்கள், பெரியாரை குறித்த பேச்சுக்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு பேசப்பட்டது, சர்ச்சையை ஏற்படுத்தியது. இப்போ இந்த தேர்தல் முடிவுகளை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? இரண்டு கட்சிகள் தான் அந்த போட்டியில் இருக்காங்க. இப்போ இரண்டாம் இடத்துல நாம் தமிழர் அப்படின்னு சொல்ல சொல்றதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? இன்னொன்னு, இந்த வாக்குகள் அதிகரிச்சிருக்கல சென்ற தேர்தலை விட இப்போ நாம் தமிழரினுடைய வாக்கு வித்தியாசம் அப்படின்றது கொஞ்சம் அதிகரிச்சிருக்கிறத பார்க்க முடியுது. நீங்க எப்படி இதை பார்க்கறீங்க?
அது எதிர்பார்த்தது தானே. ரெண்டு பேரு களத்துல இருக்காங்க அப்படின்னா வந்து இரண்டாம் இடத்தில் வருபவர் இரண்டாம் இடத்துல தான் இருப்பாரு. அதுல என்ன இருக்கு? இதுல வந்து எந்த விதமான வித்தியாசமும் இருக்க மாதிரி எனக்கு தெரியல. கிட்டத்தட்ட வந்து ஆறு சதவீதம் வாக்கு வாங்கியிருந்த, ஆறரை சதவீதம் வாக்கு வாங்கியிருந்த நாம் தமிழர் இன்றைக்கு பன்னிர ப பன்னெண்டு சதவீதம் வாக்கு வாங்கக்கூடிய அளவிற்கு அவர் உயர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் களத்தில் வேற யாரும் கிடையாது. பிஜேபியினுடைய ஆதரவு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில சாஃப்ட் ஹிந்துத்துவ அப்ரோச் உள்ள நபர்கள், இவர்கள் எல்லாரும் சேர்ந்து நாம் தமிழருக்கு போட்டிருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது. இது வந்து எதிர்பார்க்கப்பட்டது தான். இது வந்து நாம் தமிழருக்கான வாக்கு வங்கி உயர்வு என்று நாம் கருதிவிட முடியாது. இது வந்து களத்தில் வேற யாரும் இல்லை, அதனால் நாம் தமிழருக்கு கிடைத்த வாக்கு தான் என்றுதான் நான் கருதுகிறேன். எனவே நீங்க பாருங்களேன், எண்பது சதவீதம் வாக்கு வந்து திமுகவுக்கு இதுவரை வந்து கொண்டிருக்கிறது. எழுபத்தைந்துல இருந்து எண்பது சதவீதம். நாம் தமிழருக்கு வந்து பன்னிரெண்டு சதவீதம் வாக்கு வந்திருக்கிறது. கிட்டத்தட்ட அந்த அந்த வித்தியாசம் வந்துட்டு இருக்கு டோட்டலாவே. அப்ப இருபது சதவீதம் கூட வச்சுக்கோங்க, டுவெண்ட்டி பர்சன்ட் கூட வச்சுக்கிட்டீங்க கூட நீங்க வந்து எங்க இருக்கு பிஜேபி பிஜேபி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த வட்டம் களத்துல இல்லை. பிஜேபி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இணைந்த வாக்கு வங்கி இருபத்தஞ்சு சதவீத வாக்கு வங்கி இருந்தது. அப்பொழுது வந்து திமுக பெற்ற வாக்கு அறுபத்தி ஐந்து சதவீதம், அறுபத்தி நான்கு புள்ளி சம்திங். அப்ப அறுபத்தைந்து சதவீதம் வாக்கு வாங்கியிருந்தது திமுக. போன முறை ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் வாங்கிய வாக்கு சதவீதம் அறுபத்தஞ்சு சதவீதம். இந்த முறை வந்து எண்பது சதவீதம் என்று சொன்னால் அது எங்க இருந்து வந்துச்சு அந்த ஓட்டு? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஓட்டு தானே அது. அந்த பதினஞ்சு சதவீதம் இன்க்ரீஸ் ஆனது காரணம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட சித்தாந்த சிந்தனை கொண்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள், நான் வந்து பெரியாரை அவமதித்த சீமான் சீமானுக்கு போட மாட்டோம், பெரியார் மண்ணில் வந்து பெரியாரை அவமதித்து அவதூறு பேசிய சீமானுக்கு நாங்கள் போட மாட்டோம் என்று சொல்லி அவர்கள் திமுகவுக்கு போட்டாலும் போடுவோமே தவிர உனக்கு போட மாட்டோம் என்று சொல்லி ஒதுக்கி திமுகவிற்கு கிட்டத்தட்ட பதினைஞ்சு சதவீத வாக்குகளை கூட அளித்திருக்கிறார்கள். இதுதானே உண்மையா இருக்கு, இதுதான் நடந்திருக்கு.
அப்ப பாஜகவுடைய வாக்கு வங்கியை குறிவைத்துதான் சீமான் வேலை செய்திருக்காரா?
ஆமா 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 பாஜக தான் பின்னால நிக்குது. ஏன்னா பெரியாரை வந்து ஈவேரான்னு சொல்லக்கூடிய ஒரு சங்கி கூட்டம் வந்து பிஜேபி கூட்டம் தான், வலதுசாரி கும்பல் தான். அப்ப அந்த ஈவேரா என்று சொல்லக்கூடிய அளவுல பதினெட்டு ஆண்டுகள் வழிகாட்டியாக இருந்த பெரியார், பதினெட்டு ஆண்டுகள் முப்பாட்டனாக இருந்த பெரியார் திடீரென்று ஏதோ ஒரு புத்தகத்தை படித்துவிட்டு, யாரோ எழுதியதை படித்துவிட்டு, இல்லை எழுதாததை படித்துவிட்டு கனவு கண்டு சீமான் அவர்கள் பெரியாரை பற்றி ஒரு அவதூறை சொல்லி அதற்கு ஆதாரம் கேட்கும் பொழுது ஆதாரம் என்னிடமில்லை நீங்கள் தாருங்கள் என்று சொன்ன மா மிகப்பெரிய ஒரு தலைவர் தான், அரசியல் தலைவர் தான் சீமான் அவர்கள். எனவே அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு, அதாவது வெளிப்படையாக நான் பிஜேபி ஆதரவாளன் தான், நான் ஆர் எஸ் எஸ் ஆல் இயக்கப்படுகிறவன் தான், நான் பிஜேபியால் இயக்கப்படுகிறவன் தான் என்ற நிலையை வெளிப்படையாக அவர் சொல்ல வேண்டிய சூழலை ஏற்படுத்தி கொண்ட தருணம் தான் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல். இப்ப ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்
இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பா நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான தேர்தலா இது பார்க்கப்படுது. அப்படி பார்க்கிற பட்சத்துல இருபத்தைந்து சதவீதம் நாம் நாம் தமிழர் கட்சி வாங்கிட்டாங்க அப்படின்னா டெபாசிட் வாங்கிடுவாங்க. அப்ப டெபாசிட் வாங்கிட்டு அதுவே அவங்களுக்கு வெற்றி தான். நாங்க இது வரைக்கும் பன்னெண்டாயிரம் வாக்குகள் வாங்கினதே எங்களுக்கு வெற்றி தான்னு அந்த வேட்பாளரே சொல்றாங்கல்ல.
அது அது நீங்க வந்து இது என்ன இடை இடைத்தேர்தலில் வந்து பத்தாயிரம் வாக்குகள் போன முறை வாங்கியிருந்தாங்க. இந்த முறை வந்து அதிமுக இல்ல, பிஜேபி இல்ல, வேற எந்த கட்சியும் கிடையாது. அப்ப திமுகவுக்கு எதிர்ப்பு வாக்குகள், திமுகவுக்கு எதிரான மனநிலை கொண்ட வாக்குகள், உதயசூரியனுக்கு போட மாட்டேன் என்று நினைக்கக்கூடிய வாக்குகள், இதெல்லாம் எங்க போகும்? அதெல்லாம் வந்து ஒரு சில வாக்குகள் நோட்டாவுக்கு போயிருக்கிறது. நோட்டாவே இவங்களுக்கு பிப்டி பெர்சன்ட் அளவுக்கு அவங்க நோட்டாவே ரெண்டாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க இப்ப நோட்டா.
ஆமா, ஆமா.
ஸோ அப்ப வந்து பத்து சதவீத வாக்கு நோட்டா வாங்கியிருக்கு. ஸோ அப்படிதான் நம்ம கணக்கில் இருக்க வேண்டிய சூழல் வரும். ரெண்டு லட்சம் ஓட்டு அப்படின்னா இவர்கள் வந்து அஞ்சு சதவீதம் வாங்கியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், நோட்டா அஞ்சு சதவீதம் வாங்கியிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட அப்போ வந்து மிச்சம் இருக்கக்கூடிய எதிர்ப்பு வாக்குகள் வேற யாருக்கு போட போறாங்க? அப்போ வந்து யார் போடுவாங்க? பிஜேபி கட்சியை சேர்ந்தவர்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய திமுகவுக்கு போட மாட்டோம் என்று உணர்வோடு இருக்கக்கூடிய இந்த திராவிட சித்தாந்தத்தை கையில் எடுக்காத அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள், இந்த ஹிந்துத்துவ சிந்தனை கொண்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள், இவர்களெல்லாம் நாம் தமிழருக்கு போட்டிருக்கிறார்கள். அதனால்தான் இன்னைக்கு நாம் தமிழர் வந்து பன்னெண்டாயிரம் ஓட்டு, பத்தாயிரம் ஓட்டுல இருந்து ரெண்டாயிரம் ஓட்டு கூட வாங்கியிருக்காங்க. ஸோ இது வந்து வெளிப்படையா தெரிஞ்சதானே. இது இது வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரம் ஓட்டு வாங்கினா டெபாசிட் கிடைக்கும். கண்டிப்பா வந்து இருபத்தாயிரம் ஓட்டு வாங்கி டெபாசிட் வாங்குவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். டெபாசிட் வாங்குறது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இது வந்து எட்டு சதவீதத்திலிருந்து இருபது சதவீதத்தை நாங்கள் பெற்றுவிட்டோம் என்று சொல்ல சொல்வதற்கான தேர்தல் அல்ல இது அவர்களை பொறுத்தவரை. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களத்தில் இருக்கும் பொழுது அதிமுக நாம் தமிழர் பின்னால போய் ஒளிஞ்சுக்குமா? பிஜேபி நாம் தமிழர் பின்னால போய் ஒளிஞ்சுக்குமா? இல்ல இவங்க மூணு பேரும் சேர்ந்து கூட்டணி சேர்ந்து நின்றுவாங்களா? சரி, அப்படியே நின்னா கூட, மூணு பேரும் சேர்ந்து நின்னா கூட மக்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க மூணு பேரும் சேர்ந்து வந்தாலும் எண்பது சதவீத வாக்குகளை திமுகவுக்கு அளித்து, எழுபத்தஞ்சு சதவீதம் எண்பது சதவீத வாக்குகளை திமுகவை அளித்து திமுகவை இருநூறு இடங்களுக்கு மேல வெற்றி பெற செய்வோம் என்ற சிக்னலை இங்க கொடுத்துட்டாங்க நம்ம சொல்லிடலாமா? அப்படித்தானே அர்த்தம். அப்படி சொல்லிடலாமா அதை? அதனால எனவே வந்து ஒரு சித்தாந்தத்தை முன்வைத்து நடக்கக்கூடிய தேர்தல் அல்ல இது. இது வந்து இடைத்தேர்தல். இந்த இடைத்தேர்தலில் சித்தாந்த போட்டியை உருவாக்கி பெரியாரின் வழிகளை, பெரியாரின் கொள்கைகளை ஈழத்தில் அமுல்படுத்திய பிரபாகரனை பெரியாருக்கு எதிராக களமா நிலைநிறுத்தி பிரபாகரனை சந்திக்காமலேயே சந்தித்தேன் என்று பொய் சொல்லி பதினெட்டு ஆண்டுகள் ப பத்து பதினைந்து ஆண்டுகள் பொய் சொல்லி அதை எடுக்காத போட்டோவை எடுத்த போட்டோவாக காண்பித்து பிரபாகரன் அவர்களை ஒரு மாவீரன் பிரபாகரனை, ஒரு லட்சிய போராளி பிரபாகரனை, ஒரு முப்படைகளை கட்டமைத்த பிரபாகரனை, ஒரு சிங்கள இராணுவத்தை தவிர்த்து சிங்கள மக்களை தாக்காத பிரபாகரனை, ஒரு தன் படையிலே பெண் உரிமைக்கு சமத்துவம் கொடுத்த பிரபாகரனை ஒரு ஆமைக்கறி சமைக்கக்கூடிய ஒரு சமையல்காரனை போல சித்தரித்து சுகபோகங்களில் தலைக்கக்கூடிய ஒரு மிலிட்ரி ஓட்டல் வைத்து கடை நடத்தக்கூடிய தலைவனாக அவரை சித்தரித்து எப்படி சிங்கள இராணுவம் ஆமைக்கறி சாப்பிடுகிறார்கள், சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று சொன்னதோ அதை இங்கு வந்து கதையாக சித்தரித்து பொய்களை அரங்கேற்றிய seeman அவர்களது முகத்திரை இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலிலே இன்றைக்கு வெளிப்பட்டிருக்கிறது. அது தன்னைத்தானே மறைத்து கொண்டு பொய்யை உரைத்து கொண்டு ரொம்ப நாள் மக்களை ஏமாற்ற முடியாது என்பதற்கு seeman அவர்களது இந்த பொய்யுரைகள் இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாக இந்த தேர்தலிலே வெளிப்பட்டது ஒரு உதாரணம். அதாவது ஒரு பெரியார் பெரியாரையும் பிரபாகரனையும் எதிரெதிர் துருவங்களாக நிறுத்தினால் மக்கள், தமிழக மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? அப்ப அந்த ஒரு சித்தாந்தம் சித்தாந்த தெளிவில்லாமல் தமிழ் தேசியத்தை ஈழத்திலே வென்றெடுக்க முடி பிரபாகரனாலே வென்றெடுக்க முடியாத தமிழ் தேசியத்தை seeman வென்றெடுப்பார் என்று நினைத்தால் இது எவ்வளவு நகைப்புக்குரிய ஒரு செயலாக இருக்கும். தமிழ் தேசியம் வென்றெடுக்க வேண்டும் என்று தமிழகத்திலே அரசியல் கட்சி நடத்த முடியுமா? தமிழகத்திலே அரசியல் கட்சி நடத்து நடத்தி நடத்தி கொண்டு தமிழ் தேசியத்தை எப்படி வென்றெடுப்பீர்கள்? இந்திய குடியுரிமை, இந்திய இறையாண்மைக்கு கட்டுப்பட்டு இந்தியாவில் ஒரு கட்சியை உருவாக்கி நடத்தி கொண்டு தமிழ் தேசியத்தை வென்றெடுப்பேன் என்று சொன்னால் அது தமிழ் தேசியம் எந்த அளவிற்கு வரும்? இது எப்படி நீங்க வந்து தமிழ் தமிழ்நாட்டை பிரிப்பீங்களா? சரி, நீங்க எழுபத்தி ஏகே செவன்டி ஃபோர் பயிற்சி பெற்றீர்கள், பிரபாகரன் உங்களுக்கு பயிற்சி கொடுத்தார் என்று நீங்கள் கதை எடுத்தீர்கள். அது வந்து வல்லாளன் பட திரைப்படத்திலே உபயோகப்படுத்தப்பட்ட துப்பாக்கி, அது படத்திற்கான ஷூட்டிங்ல நடுவில் சென்று போட்டோ எடுத்தது என்று நிரூபிக்கப்பட்டு விட்டது. சோ இந்த எழுபத்தி நாலு துப்பாக்கியை வைத்து உங்களுக்கு பரி பயிற்சி கொடுத்தாரு கொடுத்தார் பிரபாகரன் என்றே வைத்துக் கொள்வோம். சரி, அந்த துப்பாக்கியை பயன்படுத்தி ஈழத்திற்கு சென்று அந்த ஈழத்தை வென்றெடுப்பதற்கு பிரபாகரனுக்கு பிறகு தலைமை தாங்கி போராட்டத்தை வழிநடத்திருக்கலாமே seeman. சிங்களத்துல தமிழ்நாட்டில் போய் அரசியல் கட்சி தொடங்கவா சொல்லி அனுப்பிவிட்டாரு? இல்ல தமிழ்நாட்டில் அரசியல் கட்சி தொடங்கி அதன் மூலமாக ஈழத்தை வென்றெடுத்து தமிழ் தேசியத்தை கட்டமைத்து விடுவாரா seeman? அப்ப தமிழ் தேசியத்தை வந்து திராவிடத்திற்கு எதிரான ஒரு சக்தியாக நிலைநிறுத்துவது என்பது இந்த R S S B J P Sangh Parivar சக்திகளின் எண்ணம். எனவே இந்த R S S B J P Sangh Parivar சக்திகளால் உருவாக்கப்பட்ட நாம் தமிழர் என்ற கட்சி, அந்த குருமூர்த்தி சோ அவர்களால் திரு சிவந்தி ஆதித்தனுடைய சிவந்தி ஆதித்தனை சந்தித்து திரு சி ப ஆதித்தனார் அவர்களது இந்த நாம் தமிழர் கட்சியை பெற்று இவருக்கு கொடுத்தார்கள் என்று சொல்வதிலிருந்து ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை முழுமையாக கடைபிடித்து மோடி வர வேண்டும் என்ற சிந்தனையோடு தமிழக மக்களை ஜாதியால் பிளவுபடுத்த பிளவுபடுத்தும் எண்ணத்தோடு பாசிட்டிவ் சோசியல் ஜஸ்டிஸ் என்று சொல்லிக் கொண்டிருத்து இருக்கக்கூடிய திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் seeman பின்னால் இருக்கும் பொழுதே அவர் இந்துத்துவ இந்துத்துவவாதிகளின் ஆதரவு கரத்தை பெற்றவர், இந்துத்துவவாதிகளின் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை சித்தாந்தால் இயக்கப்படுபவர் என்று எல்லோருக்கும் தெரியும். இப்பொழுது பொதுமக்களுக்கு தெரிகிறது, இப்பொழுதுதான் பொதுமக்களுக்கு தெரிகிறது அவர் பிஜேபியினுடைய சித்தாந்தத்தை முன்னெடுத்து வருகிறவர் என்று தெரிகிறது. எனவே வந்து இது இது இதன் விளைவாக திரு seeman அவர்கள் தனக்கு இருக்கக்கூடிய அந்த வாய்ப்புகளை அவர் தனக்குத்தானே அவர் குழி பறித்து கொண்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். இது வந்து seeman அவர்கள் பெரியாரை எதிர்ப்பது, திராவிடத்தை தமிழ் தேசியத்தையும் ஒன்றுக்கொன்று எதிர்முரணாக நிறுத்துவது என்பது உண்மையிலேயே அவருக்கு அந்த வரலாறை திரித்து கூறக்கூடிய ஒரு சக்தியாக அவர் எழுந்திருக்கிறார். எனவே அவர் அவருக்கு தமிழக மக்கள் அரசியல் விழிப்புணர்வு பெற்ற மக்கள், தமிழக மக்கள் லேசாக தமிழக மக்கள் வந்து அப்படி ஒன்றும் ஈஸியா ஏமாந்து விட மாட்டார்கள். இந்த இளைஞர்கள், இந்த வரலாறு தெரியாத இளைஞர்கள், இப்பொழுது புதிதாக வரக்கூடிய இளைஞர்கள், அவர்களுக்கு அரசியல் தெரியாது, வரலாறு தெரியாது, இதை புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் இல்லாத இளைஞர்கள் அவர் பின்னால் கண்டிப்பாக இருக்கிறார்கள். எட்டு சதவீதம் இருக்கிறார்கள். அந்த எட்டு சதவீதம் என்பது எந்த அளவிற்கு குறையும் என்பது வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே அவர் பெரியாரை கையில் எடுத்ததின் காரணமாக அதன் விளைவுகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே seeman சந்திப்பார். இந்த தேர்தலிலே அவர் பெற்ற வாக்குகள் இது நாம் தமிழருக்கான வாக்குகள் அல்ல, இது பிஜேபி ஹிந்துத்துவா சக்திகளின் கூடுதல் வாக்குகள் நாம் தமிழருக்கு வந்து விழுந்திருக்கிறது என்றுதான் இதை நாம் கருத வேண்டும்.
இப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சீமானினுடைய திரிபுவாத அரசியல் எடுபடல. அவருக்கு கிடைத்திருக்கக்கூடிய வாக்குகள் அப்படின்றது ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் அல்லது சாஃப்ட் ஹிந்துத்துவ வாக்குகள் தான் அவருக்கு போயிருக்கு, பாஜகவினுடைய வாக்கு வங்கி தான் அவருக்கு போயிருக்கு. அப்படின்றப்போ டெல்லி சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் இப்போ ஆம் ஆத்மி மிகப்பெரிய அளவுக்கு பின்னடைவை சந்தித்திருக்கு. காங்கிரஸ் கட்சி ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல. பாஜக இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சி அமைக்கிறது அப்படின்ற அந்த சினாரியோ பார்க்கிறோம். அப்போ டெல்லியை கேபிட்டலை கேப்சர் பண்ணிருக்காங்க இல்லையா பிஜேபி, அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
நீங்க வந்து நீங்க தொடர்ந்து நீங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், ஜார்க்கண்டுக்கும் மகாராஷ்டிராவுக்கும் நடந்த தேர்தலாக இருக்கட்டும், ஜம்மு காஷ்மீருக்கும் ஹரியானாவுக்கும் நடந்த தேர்தலாக இருக்கட்டும், இந்த தேர்தல் அனைத்திலுமே வந்து எலெக்ஷன் கமிஷனை கையில் வைத்துக்கொண்டு அதிகார துஷ்பிரயோகம் பண்ணி பதிவான வாக்குகளுக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் இடையில் நான்கு கோடி வித்தியாசம் கொண்ட ஒரு தேர்தலை இந்திய ஜனநாயகம் ஜனநாயகத்திலே எப்படி ஒரு தேர்தல் கமிஷன் ஏற்றுக்கொள்கிறது, எப்படி தேர்தல் கமிஷன் அறிவிக்கிறது என்று இது வந்து ஒரு உலகமகா கேலிக்கூத்தாக இப்படிப்பட்ட தேர்தல்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இது நம்மளுக்கு தெரியும். சிறுசு உனக்கு, பெருசு எனக்கு. அதாவது ஜம்மு காஷ்மீர் காங்கிரஸுக்கு, காங்கிரஸை சேர்ந்த இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கு ஹரியானா எனக்கு, அதாவது பிஜேபிக்கு, ஜார்க்கண்ட் உனக்கு, மகாராஷ்டிரா எனக்கு. ஓகே, இதுதான் அவங்க கணக்கு. ஸோ அப்போ என்ன அது அப்படின்னா, இந்த கணக்கு போட்டு அவங்க வேலை பார்க்குறாங்க, அவங்க தெளிவாக இருக்காங்க. ஏ இவிஎம்ஐ எங்கே பயன்படுத்தணும், எங்கே வைத்து ஜெயிக்கணும், எங்கே வந்து விட்டு கொடுக்கணும், எங்கே வந்து பயன்படுத்தக்கூடாது என்பதில் அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். அந்த இவிஎம் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு டெல்லியில கண்டிப்பாக பிஜேபி ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா தொடர்ந்து இரண்டு ஆண்டுகளாக இரண்டு முறை
இல்ல இப்ப கேட்பாங்க இல்லையா, இப்ப இவிஎம் வச்சு மேனிபுலேட் பண்றாங்க அப்படின்னா இப்ப ஈரோடு இடைத்தேர்தல இவிஎம் வைத்து சீமான வெற்றி பெற வைத்திருக்கலாமே அப்படின்ற கேட்பாங்கல்ல.
எப்படி சீமான வெற்றி பெற வைத்திருக்கலாம்னா தமிழக மக்கள் என்ன முட்டாளா? நீங்க சொல்லுங்க, அதை எப்படி ஏத்துக்குவாங்க? அதாவது எங்க வந்து ஜெயிக்கணுமோ, எங்க வந்து குறைந்த ஒரு அஞ்சு சதவீதம் பத்து சதவீதம் வாக்கு வித்தியாசம் இருக்கோ அங்க வந்து மேனிபுலேட் பண்ணா மக்கள்கிட்ட போய் சொல்லிக்கலாம், அந்த அங்க போய் ஜெயிச்சிட்டாங்கல்ல, அங்க நீங்க ஜெயிச்சிங்க, இங்க நாங்க ஜெயிச்சோம், நாங்க எப்படி இவிஎம் குறை சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஜெயிச்சுக்கலாம், அவங்களுக்கு தெரியும். ஸோ எங்க வந்து குறைந்த வாக்கு சதவீதம் இருக்கோ அங்க மேனிபுலேட் பண்ணுவாங்களோ இல்லையா, எல்லா இடத்துலயும் மேனிபுலேட் பண்ணணும் அவசியம் இல்லை. தமிழ்நாட்டுல போய் பிஜேபி ஜெயிக்க வச்சா எவனா நம்புவானா? ஒரு சின்ன பிள்ளை நம்புமா? சொல்லுங்க பாப்போம், யார் நம்புவா? அப்ப நீங்க வந்து யாரை வச்சு ஜெயிக்கணும்? நீ வந்து விஜயை வச்சு ஜெயிக்க வைக்கணும், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா சீமானை வச்சு ஜெயிக்க, அப்புறம் சீமானை ஜெயிக்க வைக்கணும், அப்புறம் ஏடிஎம்கே ஜெயிக்க வைக்கணும். இந்த மூணு பேருக்கும் குறைந்த சீட்டை கொண்டு உருவாக்கி கொடுக்கணும். இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டங்கள் நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டிலையும் இந்த இந்த கூத்து அரங்கேறும். நீங்க கவலையப்படாதீங்க, கண்டிப்பா அது நடக்கும் தமிழ்நாட்டிலையும். விஜய் வந்துட்டாரு, விஜய்க்கு வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஆதரவு இருக்கு, அவர் எடுத்தவரே ஒரு கோடி பேர் உறுப்பினர் சேர்ந்துட்டாங்கன்ற பில்டப் எல்லாம் இப்ப நடக்குது பார்த்தீங்களா? இது எல்லாமே வந்து காரணம் என்னன்னா, ஒரு கோடி பேர் உறுப்பினர் சேர்ந்து விட்டார்கள் என்று சொல்வதெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் விஜய் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சீட்டு ஜெயிச்சிட்டாரு, அதிமுக ஒரு நாற்பது சீட்டு இல்லை ஐம்பது சீட்டு ஜெயிச்சாச்சு, பிஜேபி ஒரு முப்பது சீட்டு ஜெயிச்சாச்சு அப்படின்னா என்னது, கிட்டத்தட்ட வந்து இது ஒரு நாற்பது, அது ஒரு ஐம்பது, அறுபது இப்படிலாம் போட்டு ஒரு நூத்தி இருபது சீட்டு ஜெய் எப்படியா ஒரு காம்பினேஷன்ல ஜெயிச்சாச்சு அப்படின்னா, திமுகவை நூறு கீழே குறைச்சு கொண்டாந்தாச்சு அப்படின்னா இவிஎம் மூலமா முடிஞ்சு போச்சு. இது நடக்க போகுது, நடக்கும். இது தமிழகத்திலும் நடக்கும். ஹரியானாவில் நடந்தது தமிழகத்தில் நடக்கும்.
இப்போ ஆம் ஆத்மியினுடைய எதிர்காலம் என்னவா இருக்க போகுது? ஆம் ஆத்மியினுடைய தலைவரே வந்து தோற்கடிக்கப்பட்டிருக்காரு அப்படின்ற பட்சத்துல ஆம் ஆத்மியினுடைய எதிர்காலம் என்னவாக இருக்கும்? டெல்லியை விட்டுட்டாங்க அப்படின்றப்போ நீங்க எப்படி அதை எடுத்துக்கிறீங்க?
அதாவது ஆம், டெல்லியை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா தொடர்ந்த அட்டாக். எப்படி அட்டாக்கு? அதாவது டெல்லியினுடைய லெப்டினன்ட் கவர்னரை வைத்து ஆம் ஆத்மியினுடைய அமைச்சரவை செயல்படாத அமைச்சரவை அமைச்சரவையாக ஆக்கினார்கள். அதையும் தாண்டி தான் எஜுகேஷன், ஹெல்த்து, மகிழா பள்ளி எஜுகேஷன் ரிஃபார்மு, எஜுகேஷன் ஸ்கூல்ஸு, அப்புறம் வந்து மகிழா கிளினிக்கு, அப்புறம் வந்து தண்ணி, இந்த மாதிரி திட்டங்களை எல்லாம் வந்து ஆம் ஆத்மி கொண்டு வந்தது. இப்போ பெண்களுக்கு இலவச பஸ் பயணம், இந்த மாதிரி பல்வேறு திட்டங்களை வந்து ஆம் ஆத்மி கொண்டு வந்தது. யமுனாவை சுத்திகரிக்கக்கூடிய திட்டத்திற்கு நிதி ஒதுக்கீடு செய்யாமல் அவர்களை இழுத்தடித்தார்கள். பல்வேறு ஆட்சி முறை நிர்வாகத்தை நடத்த விடாமல் ஐஏஎஸ் அதிகாரிகளை வைத்துக் கொண்டு லெப்டினன்ட் கவர்னர் வந்து இடைவிடாது தொல்லை கொடுத்தார் டெல்லி ஆமா கெஜ்ரிவால் கவர்மெண்ட்டுக்கு. இது இதை பார்த்து பல்வேறு முறை டெல்லி ஹைகோர்ட்டுக்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் சென்று வாதாடி ஹைகோர்ட் வந்து சுப்ரீம் கோர்ட்டும் லெப்டினன்ட் கவர்னர் தலையில குட்டி, you don't have an absolute power, you cannot play anarchy, you you have to listen to the educated sorry elected representatives, அவங்களுக்கு தான் அத்தாரிட்டி இருக்குன்னு சொன்ன பிறகு என்ன பண்ணாங்க, மத்திய அரசு மோடி அரசு பாராளுமன்றத்தில் சட்டம் கொண்டு வந்து கவர்னருக்கு வந்து அதிக அதிகாரத்தை கொடுத்து மாநில அரசு டெல்லி மாநில அரசினுடைய அதிகாரங்களை எல்லாம் பறித்தது நம் கண் முன்னாலே நடைபெற்றது. இது ஒண்ணு. ரெண்டாவது, துணை முதலமைச்சர் மேலையும் சிசோடியா மணிஷ் சிசோடியா மேலையும் அரவிந்த் கெஜ்ரிவால் மேலையும் இல்லாத ஒரு பொய் குற்றச்சாட்டுகளை ஊழல் குற்றச்சாட்டு என்று கூறி அமலாக்கத்துறை மூலமாக வழக்கு பதிவு செய்து இதுவரை நிரூபிக்கப்படாத வழக்குகளை அவர்களை பல மாதங்கள் சிறையில் அடைத்து கொடுமைப்படுத்தி சித்திரவதை பண்ணி அவர்களது பெர்செப்ஷன் இமேஜ், அதாவது நீ எந்த ஊழலை எதிர்த்து ஆட்சிக்கு வந்தாயோ அதே ஊழல் ஊழலை செய்திருக்கிறாய் என்ற ஒரு தவறான பிம்பத்தை மக்கள் மத்தியிலே உருவாக்கி காண்பித்தார்கள் மோடி. ரெண்டு. மூன்றாவது, இதற்கு அடுத்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய ஜிஎஸ்டி, அதாவது பனியா வியாபார வியாபாரம் செய்யக்கூடிய நபர்கள், பஞ்சாபிஸ், இவங்கெல்லாம் வந்து middle class people, S C S T, அப்புறம் வந்து பூர்வாஞ்சல் கிராம மக்கள், இப்படி பல்வேறு, அப்புறம் மற்ற மாநிலங்களிலிருந்து வந்தவர்கள் அதிகம். அப்ப இந்துக்கள் எயிட்டி சதவீதம் எண்பது சதவீதம் இந்தி பேசக்கூடிய இந்துக்கள் எண்பது சதவீதம், மிச்சம் இருக்கக்கூடிய பதினஞ்சு சதவீதம் முஸ்லீம்கள். இப்போ முஸ்லீம்கள் ஆம் ஆத்மிக்கு ஆதரவாக இருந்தவர்களை இருந்தவர்கள் இப்பொழுது வந்து சாஃப்ட் இந்துத்துவ அப்ரோச்சை கேஜ்ரிவால் கடைபிடித்ததன் காரணமாக அவர்கள் அவர்களது வாக்கு ஒரு சில பெர்சன்டேஜ் வந்து காங்கிரஸை நோக்கி சென்றிருக்கிறது. இதுவும் ஆம் ஆத்மியினுடைய வீழ்ச்சிக்கு காரணமாக இங்கு அமைந்திருக்கிறது. ஏன்னா ரெண்டாயிரம் ஓட்டு ஆயிரம் ஓட்டுல தான் வித்தியாசத்துல தான் இவர்கள் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்று நமக்கு தெரிகிறது.
மறைமுக இந்துத்துவாவை விட நேரடி இந்துத்துவாவை நாங்க ஆதரிச்சுட்டு போறோம்னு மக்கள் போயிட்டாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அதான் சிம்பிள். மறைமுகமா நீ இந்துத்துவா உன்னை ஆதரிக்கிறதுக்கு நேரடி இந்துத்துவா ஆதரிச்சுட்டு போறோம்ன்ற எண்ணம் தானே வரும். அப்ப கேஜ்ரிவால் எடுத்த அந்த முயற்சி தவறான முயற்சி என்பது இங்கு நிரூபிக்கப்பட்டு பட்டிருக்கிறது. எனவே வந்து இதெல்லாம் வந்து ஒரு காரணம். ரெண்டாவது, கன்சால்டேஷன், அதாவது ஹிந்துத்துவா கன்சால்டேஷன், ஜாதி ஜாதி வரியில கன்சால்டேஷன், இதெல்லாம் வந்து அடுத்த காரணம். அடுத்து ஒரு காரணம், என்னதான் வந்து கேஜ்ரிவால் என்சிடியில ஓட்டு போட்டு வந்தாலும் கேஜ்ரிவாலை இவர்கள் பிஜேபி செயல்பட விட மாட்டார்கள், ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் பறித்து விட்டார்கள். எனவே இவர்கள் இவர்கள் கேஜ்ரிவாலுக்கு ஓட்டு போட்டதன் காரணமாக வியாபாரிகள் பாதிக்கப்பட வேண்டிய சூழல் இருக்கிறது, வியாபாரம் செய்ய முடியாத சூழல் இருக்கிறது, ஜிஎஸ்டினால பாதிக்கப்பட வேண்டிய சூழல் இருக்கிறது, அரசு நிர்வாகத்துல பாதிக்கப்பட வேண்டிய சூழல் இருக்கிறது. எனவே வந்து நம்ம தொழில் பாதிக்கப்படுகிறது. இதற்கு எதற்கு நம்ம பிஜேபிக்கே ஓட்டு போட்டு போவோமே, இந்த டபுள் இன்ஜின் சர்க்காருன்னு சொல்றாங்களே, இதன் மூலமாக ஒருவேளை ஏதாவது நம்மளுக்கு நல்லது நடக்கட்டுமே என்று சிந்திக்கக்கூடிய மனநிலை கொண்டவர்கள் தான் மிடில் கிளாஸும் வியாபாரிகள். அப்ப அப்படிப்பட்ட ஒரு சூழலும் இங்கு நடை நடைபெற்றிருக்கலாம். இது இது காரணம். அடுத்து வந்து நீங்க எடுத்துக்கோங்க, பிஜேபியை பொறுத்த வரைக்கும் மோடி இந்தியாவிற்கே நான் என்னை என்னை நம்பி மூன்றாவது முறையாக பிரதமர் ஆக்கிவிட்டார்கள், நீங்கள் டெல்லியில எனக்கு வந்து வாய்ப்பு கொடுங்கள் என்று மோடி கேட்டார். அப்ப வந்து என்ன அர்த்தம்? இந்த மூணையும் வைத்து கொண்டு நீங்க வந்து இவிஎம் உங்க கையில இருக்கு, எலெக்ஷன் கமிஷன் உங்க கையில இருக்கு, ஹரியானாவில் எப்படி மேனிப்புலேட் பண்ணீங்களோ, எப்படி மகாராஷ்டிராவில் மேனிப்புலேட் பண்ணீங்களோ, எப்படி பதிவான வாக்குகளை தாண்டி எண்ணப்பட்ட வாக்குகள் அதிகமானதோ, பாராளுமன்ற தேர்தலையும் மகாராஷ்டிரா ஹரியானா தேர்தலையும் அதிகமானதோ, அதை கேட்பதற்கு கூட நாதி இல்லாத நிலைமையில, கேட்பதற்கு கூட வக்கில்லாத நிலைமை இந்தியா கூட்டணி தலைவர்கள் அதை கேட்டு அதை அதற்காக போராடக்கூடிய சக்தியற்றவர்களாக இந்தியா கூட்டணி இருக்கும் பொழுது பிஜேபி எதற்காக காம்ப்ரமைஸ் பண்ணணும்? பிஜேபி எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அங்கெல்லாம் ஆட்சி அமைப்பார்கள். எங்கெல்லாம் இழுத்தவாயர்கள் எதிர்கட்சிகளாக இருக்கிறார்களோ அங்கெல்லாம் அவர்கள் வந்து ஆட்சி அமைப்பதற்கு உரிய அனைத்து நடவடிக்கைகளையும் இவிஎம் மூலமாக, எலெக்ஷன் கமிஷன் மூலமாக அவர்கள் செய்வார்கள். அதற்கேற்றபடி அரசியல் சூழலை உருவாக்குவார்கள். அதற்கேற்றபடி ஜாதிய ம லெவல்ல வந்து பிரிவினைகளை உருவாக்குவார்கள். அதற்கேற்றபடி ஒரு பெர்செப்ஷனை கட்டமைப்பார்கள். இந்த இத்தனையும் கட்டமைத்து விட்டு கண்டிப்பாக பிஜேபி ஜெயிக்கும், இல்லை என்றால் எதிர்கட்சிகள் எல்லாம் பிரிந்து ஓட்டுகளை வாங்கி ஆளுங்கட்சியை விட மூணு எதிர்கட்சிகள் சேர்ந்தால் ஒரு கூட்டணி மந்திரி சபையை அமைக்க முடியும் என்ற நிலையை உருவாக்கும். இதெல்லாம் வந்து பிஜேபியினுடைய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி. அப்ப இந்த ஸ்ட்ராட்டஜியை பிஜேபி தெளிவாக செய்வதற்கு பிஜேபியிடம் ஆட்கள் இருக்கிறார்கள். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ராட்டஜியை உருப்படியாக செய்வதற்கு, அதை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கு இந்தியா கூட்டணியிடம் ஆட்கள் இல்லை. இவர்கள் எல்லா பிஜேபி அனுப்பக்கூடிய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் எல்லாம் இவர்கள் நம்பி ஏமாந்து இவர்களது டேட்டாவெல்லாம் அவங்களுக்கு கொடுத்து, பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஆளுங்க, சுனில் கனகோலு மாதிரி ஆளுங்கிட்ட கொடுத்து தங்களுக்கு தாங்களே சு சொந்த காசில் சூனியம் வைத்துக் கொள்பவர்கள் தான் இந்தியா கூட்டணி கட்சிக்காரர்கள் என்பது இவர்களுக்கு தெரியும். பொலிட்டிக்கல் வந்து பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டால் உருவாக்கப்படுவது அல்ல.
பொலிட்டிக்கல் வெற்றி, அரசியல் வெற்றி என்பது உங்கள் சித்தாந்தத்தால் உருவாக்கப்படுவது, உங்கள் உங்களுக்கு மக்கள் மக்களின் நம்பிக்கையை நீங்கள் பெறுவதால் உருவாக்கப்படுவது. மக்களின் நம்பிக்கையை எந்த கட்சி பெறுகிறதோ அந்த கட்சிக்கு வெற்றி தானாக வரும். மக்கள் உங்கள் சித்தாந்தம் மக்களுக்கான சித்தாந்தமாக இருந்தால் உங்கள் கட்சி வெற்றி பெறும். பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டால வரக்கூடிய வெற்றி அல்ல என்பதை இவர்கள் புரிந்து கொண்டால், இவிஎம்ஐ எதிர்த்து இவர்கள் அனைவரும் களமாடாவிட்டால் கண்டிப்பாக பிஜேபி தொடர்ந்து எங்கெல்லாம் வெற்றி பெற அது நினைக்கிறதோ அங்கெல்லாம் அது வெற்றி பெறும். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது என்பதுல நான் உறுதியா இருக்கேன். இது நான் உறுதியா இருப்பது வந்து தொடர்ந்து நிரூபிக்கப்பட்டு கொண்டே வருகிறது. ஹரியானா தேர்தலில் நிரூபிக்கப்பட்டது, மகாராஷ்டிரா தேர்தலில் நிரூபிக்கப்பட்டது, ஆல் இந்தியா தேர்தலில் நிரூபிக்கப்பட்டது. பதிவான வாக்குகளுக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கூமுட்டை தேர்தல் இந்தியாவினுடைய எலெக்ஷன் கமிஷன் நடத்தக்கூடிய தேர்தல் தான் என்பது நிரூபிக்கப்பட்ட உண்மை. இதை எதிர்த்து போராட வக்கில்லாத இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கு அவர்களுக்கு எதிர்காலம் இல்லை என்பது நிச்சயம்.
நன்றி. நிறைய விஷயங்களை ஆணித்தரமா பதிவு செய்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
Thank you. நன்றி.